வணக்கம் நண்பர்களே, இந்த வார சினிமா நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வாரம் தமிழ் சினிமாவில் என்னென்ன படம்லாம் ரிலீஸ் ஆக போகுது தேட்டர்லையும் ஓடிடிலையும் அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் மொத்தம் ஆறு படம் ரிலீஸ் ஆகுதுங்க. இதுல Kaantha, Kumki two, Madras mafia company, Kinaru, Dawood, ஆட்டோகிராஃப்னு release ஆகுது. இதுல ஆட்டோகிராஃப் ரீ ரிலீஸ் ஆகுதுங்க. காந்தா காந்தா படத்தோட கதை என்னன்னு சொல்லிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டைரக்டருக்கும் ஆக்டருக்கும் நடக்கிற சண்டை தான் காந்தா படத்தோட கதைன்னு சொல்றாங்க. இந்த இந்த எப்ப நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்துல நடக்கிறதா சொல்லிருக்காங்க. இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக தாங்க இருக்கு. இதுல வந்து சமுத்திரகனி, துல்கர் சல்மான், ராணா, பாக்யஸ்ரீ இது எல்லாரும் நடிச்சிருக்காங்க. அடுத்ததா பிரபு சாலமன் இயக்கத்துல கும்கி டூ எடுத்திருக்காரு. இதை வந்து அவர் எடுத்தது மட்டும் இல்லாம தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு. கும்கி ஒன்னு, கும்கி எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்ததுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு வரவேற்பை எதிர்பார்த்து படத்தை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பார்ப்போம் இந்த படம் எப்படி இருக்குன்ட்டு. ஆக்டர் மதி மற்றும் நடிகை ஹரிதா ராவ் நடிச்சிருக்காங்க. அடுத்ததான் நம்ம பாக்குற படம் பாத்தீங்கன்னா மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி. இதுல யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா ஆனந்தராஜ், முனிஷ்காந்த், தீபா, சம்யுக்தா நடிச்சிருக்காங்க. கிணறுன்ற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த கிணறுன்ற படம் குழந்தைங்களை மையமா வச்சு உருவாக்கப்பட்டிருக்கிற கதை அம்சம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா என்னன்னு பாக்குறீங்கன்னா காக்கா முட்டைக்கு அடுத்தது இந்த படம் குழந்தைங்க மூலியமா கொஞ்சம் பரவலா பேசப்படும், அந்த அளவுக்கு கதை இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அஞ்சாவதா பார்க்க போற படம் தாவூத்து. நடிகர் லிங்கா தீனதயாளன், திலீப், ஷாரா, ராதாரவி உருவாக்கி இருக்கிற இந்த படம் திரையரங்குல ரிலீஸ் ஆகுது. அடுத்தது ஆறாவதா நம்ம பார்க்க இருக்கிற படம் வந்து ஆட்டோகிராஃப். ரெண்டாயிரத்தி நாலுல சேரன் இயக்கத்துல மட்டும் இல்லாம நடிப்புலையும் கலக்கியிருந்தாருன்னு தான் சொல்லணும். அஞ்சு ஹீரோயின் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் முத முதல்ல வந்து ஆக்டர் விஜய் அவருக்கு தான் வந்து கதை சொல்லப்பட்டிருந்தது. பட் விஜயால பண்ண முடியல. அதுக்கப்புறம் சேரனே இந்த கதாபாத்திரத்தை எடுத்து நடிச்சிருந்தாரு. ரீ ரிலீஸும் எந்த அளவுக்கு போகணும்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணுங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமா தியேட்டர் ரிலீஸ் ஆகிற படத்தை பத்தி பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் ஓடிடியில என்னென்ன படம் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். டியூட் படம் ரிலீஸ் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்த டியூட் படம் இப்ப நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. அடுத்ததா பார்க்க இருக்கிற படம் ஜியோ ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆக காத்திருக்கிற ஜுராசிக் பார்க் ரீபெர்த் தாங்க. ஜுராசிக் பார்க் நிறைய பார்ட் வந்துருச்சு. இதோட ரீபெர்த்ன்ற வெர்ஷன்ல கொடுத்துருக்காங்க. இது தேட்டர்ல ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனத்தை தான் பெற்றிருந்தது. பார்ப்போம் ஓடிடியில எந்த அளவுக்கு ஓடும். இது போல cinema update, political, cricket, sports எல்லாத்தையும் பத்தியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.